இன்னைக்கு நாம திரை விமர்சனத்துல கொட்டுக்காளி மற்றும் வாழை படங்களோட விமர்சனங்களை பார்க்க போறோம். முதல்ல கொட்டுக்காளி பார்க்கலாம் வாங்க. மீனாவுக்கும் பாண்டிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது. மீனாவா அண்ணா பெண்ணும் பாண்டியா சூரியும் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்நிலையில மீனாவுக்கு பேய் பிடிச்சிருது. பேயை விரட்ட அவங்கள அழைச்சிட்டு சாமியார்கிட்ட போறாங்க. அப்போ பாண்டியும் அவங்க கூட போறாரு. சாமியாரிடம் செல்லும் பயணம் தான் படத்தின் முதுகெலும்பா பார்க்கப்படுது. பல்லாயிரம் ஆண்டுகளாக பெண்கள் மீது சுமத்தப்படும் ஆண்களின் மானமும் கௌரவமும் இன்றைய நவீன சமூகத்தில் இருக்காதுன்ட்டு நம்மளால சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது அப்படின்றத அழுத்தமான கதையோட வந்து சொல்லியிருக்கிறாரு PS Vinodraj. மீனாவுக்கு நிஜமாவே பேய் பிடிச்சதா இல்லையா? அவரோட திருமணத்துக்கு எதிராக இப்படி ஒரு அமைதி போராட்டம் நடத்துறாளா மீனா? கல்லால் கால் கட்டப்பட்ட சேவல் ஒன்று முடிச்சிலிருந்து தப்பிக்கும் முயற்சியில போராடுது. அந்த சேவலையும் நாயகியையும் நிதானமான ஒளிப்பதிவுல கொண்டு வராங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே வாழ்க்கை என்பதை வசனங்களே இல்லாம காட்சி மொழியில புரிய வைக்கிறாங்க. பாண்டியாகவே வாழ்ந்திருக்கிறாரு சூரி. மீனா ஒரு காதல் பாடலை முணுமுணுப்பதை கேட்டு அத்தனை நாள் வரை அடக்கி வைத்திருந்த எரிச்சலை அழகா வெளிப்படுத்தியிருக்கிறாரு சூரி. நடிப்பு மட்டுமல்ல, சூரியும் சூப்பராக தான் இருக்காரு இந்த படத்துல. பரோட்டா சூர்யா இது அப்படின்ட்டு நம்மளை யோசிக்க வைக்குது. மீனாவா அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அண்ணாபென். பேசாமலேயே தன்னை பற்றி அனைவரையும் பேச வச்சிருக்கிறாங்க. பின்னணி இசை இல்லாமல் வெறும் வண்டி சத்தங்களையும் சேவலின் கொக்கரக்கோ சத்தத்தையும் வச்சு மட்டுமே முழு படத்தையும் கொடுக்க முடியும்ன்ற பரிசோதனை முயற்சி நடத்தி வினோத்ராஜ் கொடுத்துள்ள இந்த படைப்பு உலக தரம் வாய்ந்த படைப்பாகவே பார்க்கப்படுது. வினோத்ராஜ் தான் சொல்ல வந்ததை சொல்ல நேரம் எடுத்துக்கிறாரோ அப்படின்னு தோணுது. அவரை நிதானமாக கதை சொல்வது பல பேரை பார்க்குறவங்களுடைய நிதானத்தையே சோதிக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஜாதி பாகுபாடு, பாரம்பரியம் ஆகிய விஷயத்துல படம் தனிச்சு தெரியுது. எல்லா கலைஞர்களும் சிறப்பாக நடிக்க வச்சிருக்கிறாரு வினோத்ராஜ். ஆக்ஷன் காட்சிகள், பயங்கரமான கதைக்களம் கொண்ட படம் இல்லை கொட்டுக்காளி. ஆனால் பார்க்குறவங்கள நல்லாவே யோசிக்க வைக்குது. சர்வதேச திரைப்பட விழாவான பெர்லின் உள்ளிட்ட திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்ட கொட்டுக்காளி திரைப்படம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு நல்ல விருந்து. இது போன்ற ஒரு படத்தை தயாரித்த சிவகார்த்திகேயனை பாராட்டியே ஆகணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் வாழை. மறைந்த தன்னுடைய அக்காவை நினைவு கொள்ளும் வகையில் வாழை திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு மாரி செல்வராஜ். ரெட்ஜெயிண்ட் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. பரியேறும் பெருமாள், கர்ணன் படங்களைப் போலவே இந்த வாழை படத்திலும் நெல்லை மண்ணை கதைக்களமாக வச்சிருக்கிறாரு மாரி. இந்த படம் கடந்த 1999ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த ஒரு துயர சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் எளிய கூலி வேலை செய்யும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த சிறுவன் சிவனைந்தன். அப்பாவை சின்ன வயசுலேயே இழந்துட்டவன். இவனுடைய அம்மாவும் அக்காவும் லாரியின் அருகில் இருக்கக்கூடிய ஊருக்கு போயிட்டு வாழை தார்களை அறுத்து லாரியில ஏற்றக்கூடிய வேலையை செய்கிறாங்க. விடுமுறை நாட்களில் சிவனைந்தனும் இவனோட நண்பன் சேகரும் கூட இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க. ஒரு சனிக்கிழமை விடுமுறை நாளில் அம்மாவை ஏமாத்திட்டு பள்ளிக்கு நடன ஒத்திகைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிடுறான் சிவனைந்தன். அந்த சனிக்கிழமை நாளில் நடக்கும் துயரமான விஷயம்தான் வாழை. இந்த படத்துல சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கு. பள்ளியில நடக்கும் சிறு சிறு உரையாடல்கள், ரஜினியா கமலா என மாணவர்கள் மத்தியில் நடக்கும் கோஷ்டி சண்டை, திருநெல்வேலியின் பசுமை என முதல் பாதி நல்ல நகைச்சுவையா அழகா போகுது. இரண்டாம் பாதி வாழ்க்கைக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள வேறுபாட்டை புரிய வைக்க முயற்சி பண்ணுது. பூவையும் கொடியையும் வரைந்து எனக்கு பிடிச்ச டீச்சர் பூங்கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி, ஒரு விபத்தை படமாக்கிய விதம் என்று பல இடங்கள்ல மாரி செல்வராஜ் சபாஷ் போட வச்சிருக்கிறாரு. பரியேறும் பெருமாள யோகி பாபு, கர்ணன் படத்துல பாட்டி போன்ற படங்கள்ல சிறந்த துணை கதாபாத்திரங்களை உருவாக்கிய மாரி வாழையில பூங்கொடி டீச்சரா நிகிலா, நண்பன் சேகரா ரகுவையும் தந்திருக்கிறாரு. சிவனைந்தனா நடித்த பொன்வேல் மற்றும் சேகரா நடித்த ராகுல் ரெண்டு பேருமே சரியான தேர்வுன்னு சொல்லலாம். நல்லா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் வாழை தோட்டத்திற்குள் ஓடும்போது நாமே ஓடுறத போல ஒரு ஃபீல் உண்டாகுது. சிவனைந்தனின் அம்மாவா நடித்தவங்க கிளைமேக்ஸ் காட்சியில் அற்புதமான நடிப்பை வழங்கியிருக்கிறாங்க. அக்காவான திவ்யா துரைசாமி காதல் காட்சியில் குடும்பத்தின் நிலையை கண்டு வருந்தும் இடங்கள்ல நல்ல நடிப்பை கொடுத்திருக்கிறாங்க. நடிகர் கலையரசனையும் தாராளமாக பாராட்டலாம். கலையரசன் திவ்யா துரைசாமிக்கு இடையிலான காதல் காட்சிகள் ரசிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு வார்த்தை கூட பேசாம ரெண்டு பேரும் காதல் மொழி சொல்லிக்கிறாங்க. அது ரொம்பவுமே அழகா இருக்கு. சந்தோஷ் நாராயணன் இசையில இறுதியில் இடம்பெறும் ஒப்பாரி பாடல் நமக்கு கண்ணீரை வர வைக்குது. மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி கொடி, தூதுவளை இலை அரைச்சி போன்ற பாடல்களை சரியான இடத்துல பயன்படுத்தியிருக்கிறது. நம்மை 1990களின் காலகட்டத்திற்கே அப்படியே கூட்டிட்டு போயிடுதுன்னு சொல்லலாம். விபத்தை தேனி ஈஸ்வர் கருப்பு வெள்ளையில காட்டியிருக்கிறது ரொம்பவுமே சிறப்புன்னு சொல்லலாம். மாரி செல்வராஜன் முந்தைய படங்களை ஒப்பிடும்போது வாழையும் ரொம்ப தனிச்சே தான் தெரியுது. சாதாரண விஷயம் என நாம் கடந்து சென்றதுக்கு பின் எவ்வளவு ரணம் இருந்திருக்கும் எப்படின்றத ஒரு வழியோடு சொல்லியிருக்கிறாரு. தன் சொந்த வாழ்வின் அனுபவங்களை வச்சு திரைப்படங்களை இயக்கும் மாரி செல்வராஜ் வாழை படத்திலும் சிறு வயதில் தான் அனுபவித்ததை பதிவு செஞ்சிருக்கிறது நமக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கு. படம் முடிஞ்சதும் நம்முடைய குழந்தை பருவங்கள் எவ்வளவு ஆசிர்வதிக்கப்பட்டவை அப்படின்றத நம்மால உணர முடியுது. வாழை நிச்சயமா பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.